சார், இப்போது பணம் சம்பாதிக்கிறவங்க எதில் முதலீடு செஞ்சால் லாபகரமாக இருக்கும் அப்படின்னு பல வழிகளில் தேடிக்கிட்டு இருக்காங்க. அதில் ரீசெண்டாக அதிகமாக முதலீடு செய்கிறதில் முதலிடத்தில் இருப்பது cryptocurrency. இதில் முதலீடு செய்வது சரியா தவறா அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய விரிவான விளக்கத்தை சொல்லுங்கள் டாக்டர்.
கிரிப்டோ கரன்சியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது, அதன் மூலமாக ஏர்ன் பண்ணுறது எல்லாமே 100க்கு 100 தவறு, 100% தப்பு. கிரிப்டோ கரன்சியில் வந்து ஒரு ரூபா கூட நீங்கள் $1 கூட இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அதில் வர்ற வருமானத்தையும் நீங்கள் எடுக்காதீங்க. இது முழுக்க முழுக்க நெகட்டிவ். நீங்கள் கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட் பண்ணாலும் அதில் வர லாபமும் எப்பயுமே உங்களுக்கு வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் கொடுக்கவே கொடுக்காது. இதை வேணால் ப்ராக்டிக்கலாக உங்கள் லைஃப்பில் ரிவ்யூ பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். Not only cryptocurrency, இந்த ஷேர் மார்க்கெட்டு, இந்த cryptocurrency, இந்த மாதிரி விஷயங்களில் வந்து சூதாட்டம்ன்ற முறையில் நம்மளுடைய உழைப்பு இல்லாத எந்த வகையில் பணம் வந்து நமக்கு பணம் வந்தாலும் அது நமக்கு நிற்காது. கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட்டில் வந்து அப்படியே ஹைக் பண்ணி ஹைக் பண்ணி ஹைக் பண்ணி ஒரு பீக்கு கொண்டு போவாங்க. அப்புறம் அப்படியே டவுன் பண்ணுவாங்க. நிறைய கேம் விளையாடுறாங்க, நம்ம பார்த்துருக்கோம். ஹர்ஷத் மேத்தா வந்து கோடிக்கணக்காக பணம் சம்பாதிச்சாருன்னு சொல்லிட்டு ஒரு ஊழல் ரொம்ப நாளைக்கு முன்னாடி. இப்போ cryptocurrency இப்போ லேட்டஸ்ட்டாக இன்றைக்கி ஏதோ யூஎஸில் வந்து ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. $8 பில்லியன் வந்து ஏமாற்றிட்டாரு, $8 பில்லியன் வந்து ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கன் கவர்மெண்ட்டு அவருக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி இப்போது ஏதோ பேட்டி கொடுத்துருக்குறாருன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இப்போ இந்த cryptocurrency அப்படின்னா அவர் சொன்னார், அதை கிரியேட் பண்ணார், அதன் மூலமாக நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணாங்க, ஏமாந்தாங்க. இப்போ இந்த கிரிப்டோ கரன்சியில் வந்து அந்த கன்சர்ன்டு பர்சன் யாருக்கு வந்து இப்போ அமெரிக்காவில் அந்த பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்களோ அதிலேருந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணவங்க எல்லாமே ஒரு குரூப்புக்குள்ளே தான் வராங்க. எல்லாமே ஒரு டீம் தான், எல்லாமே ஒரு டீம் தான். இதன் மூலமாக சம்பாதிக்கின்ற பணம் யாருக்குமே முழுமையான சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கவே கொடுக்காது. நீங்கள் சேலஞ்ச் பண்ணி சொல்லி நீங்கள் பாருங்க. இதனால் நீங்களும் முழுமையாக சந்தோஷம் அடைய முடியாது. இது உங்கள் அடுத்தடுத்த பரம்பரைக்கும் உங்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கும் உங்களுடைய லவ்டு ஒன்ஸும் அதை என்ஜாய் பண்ண முடியாது. உங்களுடைய கால நேரம், உங்களுடைய ஜாதக அமைப்பு, உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினை சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் அப்படியே பேலன்ஸ் பண்ணி போகும். அதுக்கு பிறகு டோட்டலாக அப்படியே ரிவர்ஸாக போட்டதெல்லாம் அப்படியே எடுத்துடும், கம்ப்ளீட்டாக வெளில போகும். அதனால் நீங்கள் அனுபவிக்கவே முடியாது. அதே மாதிரி ஈவன் லாட்ரி டிக்கெட்லாம் நடத்துவாங்க.
நிறைய ஸ்டேட்ஸில் இருக்குது. இந்தியாவில் கொஞ்சம் பேன் பண்ணியிருக்காங்க சில ஸ்டேட்ஸில், சில கண்ட்ரீஸில் இருக்குது. பட் இந்த லாட்ரி டிக்கெட் மூலமாக நமக்கு ப்ரைஸ் கிடைக்கிறது, இது எல்லாமே வந்து நேர்மையான பண வருமானம் கிடையாது. பணம்ன்றது வந்து எப்போ வந்து உங்களுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அமைதியும் கொடுக்குமோ அந்த விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதை தான் நிறைய பேர் 100க்கு 99 கிடையாது, 100க்கு 100 பேருமே தப்பு பண்ணுறாங்க. இந்த பண விஷயத்தில் நிறைய பேர் தப்பு பண்ணுற விஷயம் என்ன, இந்த பூமி கர்ம பூமி. இந்த பூமியில் பணம்ன்றது இல்லைன்னா எதுவுமே செய்ய முடியாது. இந்த பணம் கண்டிப்பாக வேணும். இந்த பணத்தை வந்து நம்ம எப்படி சம்பாதிக்கிறத பொறுத்து நம்முடைய கர்மா வேலை செய்யும். பணத்தை நீதியாகவும் நேர்மையாகவும் தர்மமாகவும் சம்பாதித்தால் அது நம்மையும் நம்முடைய வம்சத்தையும் நம்முடைய லவ்டு ஒன் சொல்கிறோம் இல்லையா, நமக்கு வேண்டப்பட்ட அன்புக்குரியவர்களையும் சந்தோஷமாக வைத்திருக்கும். எப்பொழுது இப்போ மட்டும் இல்லை, அடுத்தடுத்த பிறவிகள்லையும் கூட, அடுத்தடுத்த ஜென்ரேஷன்லையும் கூட. இந்த முறை தவறாக வரும் பொழுது ஒருத்தர் வாயில் அடித்து சம்பாதிக்கிறது, ஒருத்தர் வயிற்று அடித்து சம்பாதிக்கிறது, ஊழல் பண்ணி சம்பாதிக்கிறது, ஒருத்தர் வயிறு எரிய எரிய சம்பாதிக்கிறது, இந்த பணம் எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கும், பணம் இருக்கிற மாதிரி இருக்கும், பணம் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக அந்த பணத்தை அனுபவிக்க முடியாது. பணம் உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குன்றது பெரிய விஷயம் கிடையாது. அந்த பணத்தை வந்து நீங்கள் அனுபவிக்கணும். எந்த அளவுக்கு அனுபவிக்கிறீங்கன்றது தான். எந்த அளவுக்கு பணம் எவ்வளோ இருக்குன்றதை விட நீங்கள் இம்பார்ட்டன்ட் அந்த பணத்தை நம்ம எந்த அளவுக்கு அனுபவிக்கிறோம், என்ஜாய் பண்ணுறோம். மில்லினர்ஸ், மல்டி பில்லியனர்ஸ் சூசைட் பண்ணிக்கிறாங்க, டென்ஷன் எமோஷனில் இருக்காங்க. They are not enjoying that money. But வசதியே இல்லாதவங்க, நாளைக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாதவங்க, அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவங்க நிம்மதியாக சந்தோஷமாக இருக்காங்க. நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறவர்கள் யாருன்னா, அடுத்த வேலைக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது, நாளைக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு உத்தரவாதம் இல்லாத நிலைமைக்கு சந்தோஷமாக இருக்கிறான். கோடிக்கணக்கில் மில்லியன்ஸில் பில்லியன்ஸில் பணம் வச்சுக்கிறவங்க சஃபர் ஆகிட்டு இருக்காங்க. அப்போ என்ன நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம், பணத்தை வந்து எப்படி வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஸோ பணத்தை என்ஜாய் பண்ணுறதுக்கு பணத்தை நேர்மையான முறையில் தர்மமான முறையில் சம்பாதிக்கணும். ஊழல் பண்ணி சம்பாதிக்கிற பணம் உங்களுக்கு எந்த காலத்திலும் உங்களுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்காது. நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் உங்களுக்கு வேண்டப்பட்டவர்களும் your loved ones யாருமே அந்த பணத்தை முழுமையாக அனுபவிக்க முடியாது. அப்படியே உங்கள் தலைமுறையில் நீங்கள் அதை அனுபவிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அடுத்தடுத்த தலைமுறை அதை அனுபவிக்காது, கையை விட்டு போயிடும்.
நீங்கள் அனுபவிக்கிறீங்களோ அதுதான் பணம். நீங்கள் நல்ல கர்மா முறையில் அதை சேர்த்துருந்தீங்கன்னா அது தலைமுறை தலைமுறைகளுக்கும் தொடரும். நீங்கள் தவறான முறையில் பணத்தை சேர்த்துருந்தீங்கன்னா அது உங்கள் கையை விட்டு போய்விடும்.
நல்லது பண்ணிட்டு போகாது, கெட்டது ஏதாவது பண்ணிட்டு போகும். அப்படி ஏன் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு நாம் கெட்ட வழியில் தவறான வழியில் சம்பாதிச்சு அது ஏன் கஷ்டப்படணும்? நாமளும் நம்மை சார்ந்தவர்களும் ஏன் கஷ்டப்படணும்? இல்லை அனுபவிக்க முடியாது இருக்கணும். அப்போ அனுபவிக்க முடியாத பணம் நமக்கு எதுக்கு? ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கிரிப்டோ கரன்சியில் டெஃபினட்டாக எந்த காரணத்தை கொண்டும் முதலீடு பண்ணாதீங்க. ஈவன் சிங்கிள் டாலர் கூட இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, தப்பு. முடிஞ்ச வரைக்கும் ஷேர் மார்க்கெட்டை பண்ணாதீங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பண்ணாதீங்க. எதில் உங்களுடைய உழைப்பு இருக்கிறதோ அந்த உழைப்பு மூலமாக வருகின்ற பணம், உழைப்பின் மூலமாக பெறுகின்ற பணம் தான் உங்களுக்கு நிலைச்சு நிற்கும். அடுத்தவங்க மனசு கஷ்டப்பட்டு, அடுத்தவங்க மனசு சங்கடப்பட்டு, அடுத்தவங்க மனசு வந்து துயரப்படுகின்ற வகையில் உங்களுக்கு வருகின்ற பணம், நீங்கள் உழைக்காத பணம், அது உங்களுக்கு நிற்காது. அது இருந்து பிரயோஜனம் இல்லை. அதனால் கஷ்டம்தான். கிரிப்டோ கரன்சியில் வந்து வேல்யூ ஜாஸ்தியே வருது, ஒரு ஸ்டேஜில் வருது. அதை யார் வேல்யூ ஜாஸ்தி பண்ணி கொடுக்குறாங்க? ஷேர் மார்க்கெட்டில் ப்ரைஸ் ஹைக் ஆகிட்டே வருது. ஒரு $5 உள்ள ஷேர் வந்து $500 ஆகுது. அப்போ $500 இருக்கிற ஷேர் வந்து அடுத்த நாள் $50 வருது. அப்போது ஷேர் ரேட்டு கம்மியாக இருக்கும்போது வாங்கிக்கிறீங்க, ஷேர் ரேட்டு அதிகமாக போகும்போது விற்கிறீங்க. இந்த டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் நீங்கள் வாங்கிக்கிறீங்க. பட்டு இந்த பணம் வந்து உங்களுக்கு வருது ப்ராஃபிட்னு வச்சுக்கிறீங்க. தென் குறையும் பொழுது பணம் போச்சே அப்படின்றவர் வந்து அந்த தாட் ஃபார்ம் உங்கள் ஆறால் வந்து உட்காரும். இது கரெக்டாக உங்களுக்கு பணத்தை எப்படி எடுக்குமோ எடுக்கும். லாட்ரி டிக்கெட் ஒரு 10 மில்லியன் பீப்புள் வாங்குறாங்க. ஒரு $1 $5 குட் ரேட் வாங்குறாங்க. ஒருத்தருக்கு ப்ரைஸ் கிடைக்குது. அப்போ அவங்களுடைய பணத்தை தான் லாட்ரி டிக்கெட்டு உங்களுக்கு கொடுக்குது, அவங்களுடைய பணத்தை தான் உங்களுக்கு கொடுக்குது. அப்போ அவங்களுக்கு லாஸ், உங்களுக்கு பெனிஃபிட். பட் இயற்கையினுடைய பிரபஞ்ச விதி வந்து அப்படி கிடையாது. எல்லாமே ஈக்குவலாக இருக்கணும். நீங்கள் என்ன பணம் கொடுக்குறீங்களோ அது ஈக்குவலான சர்வீஸ் வரணும். நீங்கள் என்ன ஈக்குவலான சர்வீஸ் கொடுங்க அதுக்கு ஈக்குவலான பணம் வரும். இதுதான் இயற்கை விதி, பிரபஞ்ச விதி. இதை மீறி நாம் சம்பாதிக்கிறோம். அப்போது யாரோ ஒருத்தருடைய லாஸ் உங்களுக்கு பெனிஃபிட். அப்போ அந்த லாஸ் ஆகிற என்ன நினைப்பான்? ஐயோ பணம் போச்சு. லாட்டரி டிக்கெட்டில் வந்து ஒரு 1 lakh people அவங்களுக்கு பணம் இல்லை, டிக்கெட் வாங்குறாங்க, போயிடுச்சு, ரைட் ஓகே போயிடுச்சு, ரைட் அவ்வளோ ஓகே ஆனால் போயிடுச்சு அப்படின்னு. இந்த போயிடுச்சே போயிடுச்சே நினைக்கிறது எல்லாமே ஒன்றா சேர்ந்து பணம் யாருக்கு வந்ததோ அவங்கள வந்து தாக்கும்.
கிரிப்டோ கரன்சிலையும் அதே தான். யாருக்கெல்லாம் லாஸ் ஆச்சு அவங்கெல்லாம் ஃபீல் பண்ணுவாங்க, வருத்தப்படுவாங்க, வேதனைப்படுவாங்க. அந்த வருத்தம் வேதனை திருப்பும் உங்களுக்கு வரும். அதை அக்குமுலேட் பண்ண அவங்க பணம் உங்களுக்கு வந்திருக்கு. அப்போ இந்த பணத்தை உங்கள்கிட்ட எப்படி எடுக்கணும்? அப்போ எந்த மாதிரி கஷ்டம், எந்த மாதிரி துன்பம், எந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ், டென்ஷன் உங்கள் லைஃப்பில் கொண்டு வந்து கொடுத்து அந்த பணத்தை எடுக்கணுமோ அதை எடுக்கும். அதை ஏன் நம்ம அப்படி சம்பாதிக்கணும்? அந்த டென்ஷனை எடுத்து அப்புறம் அந்த டென்ஷனுக்கு பிரச்சனை கஷ்டம் கொடுத்துட்டு அந்த பணம் நம்ம விட்டு போயிடும். அதனால் தயவு செய்து எந்த காரணத்தை கொண்டும் cryptocurrency, lottery ticket, share market இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பணத்தை முதலீடு செய்யாதீர்கள். யாருக்காகலாம் நீங்கள் பணம் சம்பாதிக்கிறீங்களோ அவங்க எல்லாமே இதை அனுபவிக்க முடியாது அப்படின்போது அப்படி எதுக்கு அவங்க பணத்தை நம்ம சம்பாதிக்கணும்? ஸோ இந்த ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு தவறான முறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் உங்கள் பணத்தை பெருக்கிறதுக்கு 1000 வழிகள் இருக்குது. முறையாக சிந்திச்சுன பண்ணி நல்லா முயற்சி பண்ணி திங்க் பண்ணிங்கன்னா சரியான வழிகள் போகும். இந்த மாதிரி தவறான வழிகளை இன்வெஸ்ட் பண்ணி பணத்தை லாஸ் ஆகிட்டு டென்ஷன் ஆகிட்டு ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இதனால் உங்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மனநலம் பாதிக்கப்பட்டு பல வகைகள் நீங்களும் உங்கள் குடும்பத்தினர் மற்றவங்க பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுறதை விட இந்த மாதிரி விஷயங்கள் இன்வெஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி விஷயங்கள் தலையிடாமல் இருக்கிறது தான் மிகச்சிறந்த உன்னதமான வழி. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.
தொடர்ந்து இது மாதிரி பல அவேர்னஸ் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.